ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய tips பார்க்கலாம். டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு சில கிச்சன் குறிப்புகள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி அகல் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த அகல்லேருந்து எண்ணெய் கசியும். அது மட்டும் இல்லாமல் அந்த அகலுக்கு மேலே வந்து கறி பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையும் நம்ம எப்படி ஈஸியாக அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக பவுடர் எடுத்துக்கோங்க. பவுடர் எடுத்துக்கிட்டு அந்த அகலுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி கொட்டி விட்டுக்கோங்க. கொட்டி விட்டதுக்கு அப்புறமா ஃபுல்லாக எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க விரலை வச்சு. இப்படி இந்த அகல் விளக்குக்குள்ளே நீங்கள் வந்து பவுடர் யூஸ் பண்ணுறதுனால இதில் வந்து நம்ம சேர்க்குற எண்ணெய் வந்து கசிஞ்சு கீழே போகவே போகாது. சீக்கிரத்தில் வந்து விளக்கு எரிஞ்ச முடியாது. இப்போ அவ்வளோதான், இது ரெடியாக இருக்கு இல்லையா? இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கற்பூரத்தை வந்து நம்ம அந்த மாதிரி உதிர்த்து விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து சுத்தமான ஒரு காட்டன் பஞ்சு யூஸ் பண்ணி நம்ம வந்து வீட்டிலேயே திரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து எண்ணெய் ரொம்ப நேரம் நின்று நிதானமாக எரியும். விளக்கு அந்த திரி போடும்போது முடிஞ்ச வரைக்கும் நல்லா மெல்லிஸாக வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா திரி வந்து எவ்வளோக்கு மெல்லிஸாக இருக்கோ அந்தளவுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக உறிஞ்சிக்காது. திரி வந்து ரொம்ப மொத்தாக போட்டுட்டிங்க அப்படின்னா எண்ணெய் வந்து அதிகமாக உறிஞ்சிக்கும். இந்த மாதிரி இப்போ திரியை உள்ளே வச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு அந்த விளக்கேற்றுற எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த விளக்கு வந்து கறி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பின் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த திரிக்கு கீழே நான் இப்போ வைக்கிற மாதிரி வச்சு விடுங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா அந்த திரியில இருந்து அந்த நெருப்பு எரியும் போது நமக்கு அந்த விளக்குல சீக்கிரத்தில் வந்து கறி பிடிக்கவே பிடிக்காது. எப்போவுமே விளக்கு வந்து புதுசு போலவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்க்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே மாவு வந்து சலிக்கும் போது இந்த மாதிரி கீழே ஒரு பெரிய பிளேட்டோ இல்லை ஒரு தாம்பாள தட்டோ வந்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சல்லடை யூஸ் பண்ணி நம்ம வந்து மாவு வந்து சலிக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி சலிக்கும் போது என்னாகும் அப்படின்னா எவ்வளோதான் பெரிய தட்டு நம்ம அடியில் வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே மாவு வந்து அங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சிந்த ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி சிந்தும் போது என்னாகும் அப்படின்னா கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து மாவு படிய ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த இடமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அழுக்காயிரும். ஸோ இதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது அதே பெரிய பிளேட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ சல்லடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் ஃபுல்லாக மாவு எடுத்துக்கிட்டு அந்த சல்லடைக்குள்ளே வச்சு அப்படியே அதை வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா லைட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டம்ளரை வந்து ஷேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து மாவு சலிச்சு வந்துடும் பாருங்கள். எங்கேயுமே கொட்டாமல் சிந்தாமல் செதறாமல் ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி வந்து நமக்கு சலிச்சு வந்துடும்.
ரொம்ப சிம்பிளான ஒரு ஹேக் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து நமக்கு டெய்லி லைஃப்பில் நமக்கு வந்து டெய்லியும் நமக்கு கிச்சனில் வந்து தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு tips அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஷேர் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி கொட்டாங்குச்சி இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் அந்த மாதிரிலாம் எதுவும் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சுரண்டி விட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம ரொம்பவே வந்து சூப்பரான முக்கியமான ஒரு tips தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த ஃபுல்கா சப்பாத்திலாம் போடுவோம் இல்லையா, அந்த பிளேட் வந்து நான் மேலே வந்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம வந்து எரிய வச்சிடலாம் ஸ்டவ் ஆன் பண்ணி. இப்போ லைட்டாக அது வந்து எரிய ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி தனியாக அதை வந்து எடுத்துடலாம். அது எரிஞ்சு முடிகிற வரைக்கும் அடுப்பில் வச்சிடாதீங்க. லைட்டாக வந்து நெருப்பு அதில் பிடிக்க ஆரம்பிக்கும் போது எடுத்துட்டு ஒரு இரும்பு கடாயோ இல்லை ஒரு பழைய சட்டியோ யூஸ் பண்ணி அதில் வந்து போட்டு விட்டுருங்க. அது கொஞ்ச நேரத்தில் எரிஞ்சு அணைஞ்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நமக்கு இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு பாதி தேங்காய் ஓடு வந்து நம்ம சேர்த்துருந்தோம். ஸோ அதில் வந்து இவ்வளோ தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து சார்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து நிறைய பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் ரொம்ப ரேட் அதிகமாக வச்சு விற்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சார்கோல் யூஸ் பண்ணி என்னென்ன tips எல்லாம் நம்ம வந்து பண்ணிக்க முடியுமோ அது எல்லாமே நம்ம வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நைஸாக பவுடர் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு சல்லடை யூஸ் பண்ணி நல்லா சலிச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா அடியில் நல்ல மாவாட்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இந்த பவுடரில் இன்னும் ஒரு சில பொருள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஃபேஸ் பேக்காக கூட போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ரொம்ப ரேட் அதிகமாகவே விற்கிது அந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து. ஸோ அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி எதுவும் பண்ண போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு குட்டி பவுல் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இது எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தலையில் வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டையாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். சட்டுன்னு இப்போ நீங்கள் வெ வெளியில் எங்கேயாவது கிளம்புறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெள்ளை முடி அப்படிங்கிறது வெளியில் தெரியவே தெரியாது. நல்ல கருப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ பார்லருக்கெல்லாம் போயிட்டு வந்து டை போட்டிங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கருப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதும் உங்களுக்கு வந்து வெளியில் தெரியவே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு டவுட் இருக்கலாம், இந்த மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுனால இப்போ நம்ம வந்து வெளியே போகிறோம், தெரியாமல் நம்ம வந்து கை வந்து தலையில் பட்டுருச்சு அப்படின்னும் போது கையில் வந்து ஒட்டிட்டு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு குட்டி குட்டியான அந்த வெள்ளை முடி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நெத்தி பகுதியில் இருக்குது. ஸோ அங்கே எல்லாமே அந்த மாதிரி அப்ளை பண்ணி விடலாம். இப்போ முடியோட கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப டார்க்காக இல்லாமல் கொஞ்சம் கலர் வந்து மாறி இருக்குது, அந்த செம்பட்டை கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். நல்ல இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நல்ல நீங்கள் வந்து பார்லரில் போயிட்டு ஒரு பேக் போட்டிங்க அப்படின்னா, டை பேக் போட்டிங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டே கிடைக்கும்.
அவசரத்துக்கு நம்ம வந்து வெளியில் கிளம்புறோம் அப்படின்னும் போது கடைகளில் கிடைக்கிற நிறைய கெமிக்கல் கலந்த டையெல்லாம் நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய நமக்கு வந்து சைடு எஃபெக்ட்டு, ஸ்கின் அலர்ஜி, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டை யூஸ் பண்ணுறதுனால முகத்தில் அந்த மங்கு, கரும்புள்ளி இதெல்லாம் கூட வருது. அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் வந்து கேன்சர் வரும் அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போது நான் எதுக்காக யூஸ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கருப்பு பொட்டு வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டீல் டீ வடிகட்டி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்ச நாளில் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஃபுல்லாகவே டஸ்ட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு அடைச்சிக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. மீதி இருக்கிற முக்கால்வாசி இடம் ஃபுல்லாகவே வந்து அந்த டீ தூளோட அந்த டஸ்ட்டு போயிட்டு ஃபுல்லாக அடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா நம்ம வந்து டீ வடிகட்டுறோம் அப்படின்னா சீக்கிரமாக அது டீ வடிகட்டவே முடியாது. நம்ம அந்த இப்போ ஒரு பாத்திரத்தில் டீ வடிகட்டுறோம் அப்படின்னா நம்ம அந்த பாத்திரத்தில் தட்டிக்கிட்டே இருப்போம் அந்த டீ வடியை வச்சு. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது எப்படி ஈஸியாக நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்கும் போது கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அப்படி இல்லைன்னா இட்லி சோடா தூள், ரெண்டில் எது வேணும்னாலும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டீ வடிகட்டியும் உள்ளே போடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா பொங்கி பொங்கி நுர பொங்கி கொதிச்சு வரும். அந்த டைமில் எடுத்து பாருங்கள், நல்லா அந்த அழுக்கு எல்லாமே விட்டு உங்களுக்கு அந்த டீ வடிகட்டி நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணியில் அவ்வளோ டஸ்ட்டுமே உங்களுக்கு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து சோப்பில் லைட்டாக தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நிமிஷத்தில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். உங்களோட டீ வடிகட்டி வந்து ரொம்ப அழுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து டைம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்குமாவது அதை வந்து கொதிக்க விடுங்க. அப்போ தான் நமக்கு அதை தேய்ச்சி கழுவும் போது ரொம்ப ஈஸியாக போகும். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போதே அது நிறைய வந்து ரிமூவ் ஆகி போயிடுச்சு. மீதி இருக்கிறதும் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது ஈஸியாக போயிடுச்சு. பாருங்கள், முன்னாடி நான் வந்து காட்டும்போது எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி நான் ஷேர் பண்ணினா எல்லா ஐடியாவும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய tips videos வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்ததுன்னா செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.